லாபம்னா என்னன்னா, நீங்க ஒரு பொருளை செஞ்சு விக்கும்போது அதுக்கு நீங்க செலவு பண்ண பணத்தை விட உங்களுக்கு அதிகமா பணம் கிடைக்கிறது தான். ஈஸி எக்ஸாம்பிள், நீங்க ஒரு சாக்லேட் மூணு ரூபாய்க்கு செஞ்சு அதை அஞ்சு ரூபாய்க்கு விக்கிறீங்க. உங்களுக்கு அஞ்சு ரூபா, ஆனா செலவு மூணு ரூபா தான். அப்போ அந்த மிச்சம் இருக்கிற ரெண்டு ரூபா தான் லாபம். இது உங்களுக்கு ஒரு பரிசு மாதிரி. லாபம் ஏன் நல்லது? Why is profit good? நல்ல முடிவுகளுக்கு பரிசு. நீங்க ஒரு நல்ல முடிவெடுத்து ஜனங்களுக்கு பிடிச்ச பொருளை செஞ்சு வித்தா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தரும், மத்தவங்களுக்கு உதவுது. லாபம் சம்பாதிக்க ஒருத்தர் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கும் போது அவர் நிறைய பேருக்கு வேலை கொடுக்கறாரு. அவங்க சம்பளம் வாங்கி சந்தோஷமா இருப்பாங்க. லாபம் கிடைச்சா அந்த கம்பெனி புதுசா நல்ல பொருட்களை செஞ்சு ஜனங்களுக்கு கொடுக்கும். இத வாங்கி ஜனங்களும் சந்தோஷப்படுவாங்க. பொருட்களை வீணாக்காது. நஷ்டம், லாஸ். நஷ்டம்னா ஒரு பொருளை செஞ்சு விற்கும் போது செலவு பண்ண பணத்தை விட கம்மியா பணம் கிடைக்கிறது. நம்ம பூமியில இருக்கிற பொருட்கள், ரிசோர்சஸ் ரொம்ப கம்மி. இரும்பு, மரம், பெட்ரோல் மாதிரி நிறைய இருக்கு. ஒருத்தர் ஒரு பொருளை செஞ்சு அது லாபம் தரலைன்னா மக்கள் அதை விரும்பலன்னு அர்த்தம். அந்த கம்பெனி தான் வச்சிருக்கிற பொருட்களையும் வேலையாட்களையும் மிச்சம் இருக்கிற கம்பெனிகளுக்கு கொடுத்துருவாங்க. அதனாலதான் லாபம் பாக்குற கம்பெனிகள் மட்டும்தான் நிலைக்கும். அப்போ பொருட்கள் வீணாகாம ஜனங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொருளை செய்யறதுக்கு மட்டுமே பயன்படும். லாபமும் நஷ்டமும் சேர்ந்துதான் நம்ம எல்லாரும் விரும்புற பொருட்கள் உலகத்துல அதிகமா இருக்கிறதுக்கு உதவி செய்யுது.